வணங்கிய அடியவரை வாழ்த்தியே வரமருளும் தூக்கிய துதிக்கை ஒன்று. வந்த வினை பந்தத்தின் வாட்டத்தை ஓட்ட வரும் தேட்டமிடும் செவிகள் இரண்டு. பரம்பொருள் வதனமதில் அமைந்ததை போலவே பார்த்திடும் விழிகள் மூன்று. கரங்களோ நான்கு, கனி ஒன்று கை கொண்டு காப்பவன் தொழில்கள் ஐந்து. உயர் கதி சேர வழிகள் என்று அவன் கமல மலர் தாள்கள் உண்டு. ஒரு மணிக்கொரு மணி எதிர் எதிர் ஒலித்திட ஓங்காரம் ரீம்காரம் சங்கீதம் இசைத்திட. எல்லாம் அல்ல இறையருள் சிறப்பினை வேண்டி selva studio நேயர்களுக்கு புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த அருமையான பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்ற பொன்மனத்தின் புன்னகை வெளிப்பாடாய் விண்ணகத்தின் உன்னதத்தை தன்னகத்தை சுமந்து தென்னக தெண்டலாக வீசிக் கொண்டிருக்கின்ற நடுவர் அவர்களே, எண்ணணி எதிரணி ஆற்றல் மிகுந்த அறிஞர் பெருமக்களே, இந்த அருமையான நிகழ்வை ரசித்துக் கொண்டிருக்கின்ற நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த சின்னவளின் சிறப்பான வணக்கங்களை முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
ஆ. வணக்கம்மா. ஆ.
இன்றைக்கு ஒரு அருமையான தலைப்பை நம்ம சிந்திக்க இருக்கிறோம்.
ஆமாம்.
இன்றைய வாழ்க்கை முறை சுகமா சுமையா?
ம்.
அவ்வளவுதானே?
ஆமாம்.
இதுக்கே நம்ம அண்ணன் அவ்வளோ டென்ஷன் ஆனாரு.
பாவம், அவருக்கு வயசு அப்படி.
அதாவது கஷ்டப்பட்டு வாழ்ந்தா அது சுமைதான், எங்களை போல இஷ்டப்பட்டு வாழ்ந்தா அதுதாங்க சுகம்.
ஆ. ஓ, அவருக்கு சாப்பாடே கொடுக்கலன்னா அதை இஷ்டப்பட்டு கொடுக்காம இருக்கணும் என்னம்மா?
ஆமா, அவங்க அந்த காலத்துல வாழ்க்கை முறை எப்படி இருந்து குறைகளை எல்லாம் மறைத்து வாழ்ந்தார்கள்.
ஆ.
நாங்கள் இன்றைக்கு குறைகளை நிறைத்து வாழ்கிறோம்.
ஆ, அருமைம்மா.
அதனால எங்களுக்கு சுகம்.
ஆ.
வாழ்க்கைய சுகமாக்குவதும் சுமையாக்குவதும் நம்ம கையில தானங்க இருக்கு.
அதான்.
இப்போ பொதுவா வாழ்க்கை அந்த வார்த்தையை எடுங்க, அதுலயே நம்ம வாழ்க்கை இருக்கு.
ஆ.
முதல்ல வான்னு ஒரு எழுத்து இருக்குல்ல, அது எதை கூப்பிடுறது?
ஆமாம்.
வாழ வா அப்படின்னு கூப்பிடுது.
ஓ, வாழவா.
எதுக்கு வரணும்? வாழ். அடுத்த எழுத்து இல், வாழ்.
ம். வாழ்.
எதை வச்சு வாழ்றது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டா, உன் கையை வச்சு வாழு.
ஆ, அடையப்பா. ஆ.
உனக்கு ஒரு கை மட்டும் இல்ல, இரு கை மட்டும் இல்ல, நான்கு கைகள் இருக்கு.
ஆ. ஆ.
ஒன்று இடக்கை, இன்னொன்று வலக்கை, இன்னொன்று நம்பிக்கை, இன்னொன்று முகத்தில் புன்னகை. இதை வைத்து வாழுடா.
ஆ. ஆ, அதான் தாராபாரதி கவிஞன் சொல்லுவார் இல்லையா, வெறும் கை என்பது மூடத்தனம், விரல்கள் பத்தும் மூலதனம்.
ம் ம் ஆ எவ்வளவு அருமையா சொல்லுவாங்க.
ஆ.
உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்கென எழுது ஒரு வரலாறு, உனக்குள்ள சக்தி இருக்கு, அதை உசுப்பிட வழிபாரு, சுபவே நாளை மாலை சூடிடு. சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏற கற்றுக் கொடுப்பது இன்றைய வாழ்க்கை முறைங்க.
ஆ ஆ ம்
என்ன பேசிட்டு போனாருங்க. இன்னைக்கு சாப்பாடு இல்லையா? எந்த இந்த உலகத்திலே மூன்று விஷயத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது.
முன்னு விஷயம்.
மூன்று விஷயத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது.
ம்
அன்பு, பண்பு, பாசமா
அப்புறம்
அதெல்லாம் நினைக்காதுங்க.
அப்புறம்
காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு யாருக்குமே விட்டு கொடுக்க கூடாது.
ஓ, யாருக்கும் விட்டு கொடுத்துடக்கூடாது.
அன்றைய வாழ்க்கை முறையில கிடைச்சதை சாப்பிட்டீங்க, நாங்க இன்னைக்கு பிடிச்சதை சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ம் ஆ அருமைம்மா. ஆ
அதுவும் பிடிச்சவங்களோட சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆ சூப்பர்மா.
ஆனந்த பவன்ல சாப்பிடணும்னு வேண்டாம், கையேந்தி பவன்ல கூட கணவரோடையும் குழந்தைகளோட நாங்க இன்னைக்கு சாப்பிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ம் ம் மொத்தத்தில் என்ன தெரியுதுன்னா வீட்டில் சமையலே இல்லைன்னு தெரியுது.
அதுதானங்க வாழ்க்கை முறை. ஐயங்க, அன்னைக்குள்ள வாழ்க்கை முறையில அம்மா கிட்ட போய் சாப்பாடு கேட்டா இப்ப வெந்துரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இப்போ அம்மா கிட்ட போய் அம்மா சாப்பாடுன்னு கேட்டா இப்ப வந்துரும் சாப்பிடலாம்.
ஆ பாருங்க, என்னம்மா அப்படியே?
இவ்வளவுதான் வித்தியாசம். அன்னைக்கெல்லாம் குக் பண்ணி சாப்பிட்டீங்க, நாங்க அன்னைக்கு புக் பண்ணி சாப்பிடுறோம்.
ம் இதுல என்ன தப்பு?
அன்னைக்கெல்லாம் அறுவடை பண்ணி சாப்பிட்டீங்க, இன்னைக்கு நாங்க ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம்.
ம் ஆ
இந்த வாழ்க்கை முறையும் நல்லா தானே இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அன்னைக்கு உங்களுக்கு உணவு கிடைச்சாங்க. வறு வறுமையான வாழ்க்கை அன்றைய வாழ்க்கை முறை, வசதியான வாழ்க்கை முறை இன்றைய வாழ்க்கை முறை.
சாப்பிட்டீங்களா ஐயா அன்னைக்கு? ம் அருமை அருமை அருமைம்மா.
எதை நினைச்சாலும் நாங்க சாப்பிட்றோமா இல்லையா?
ம்
அப்ப இன்றைக்குள்ள வாழ்க்கை எவ்வளவு அழகா இருக்கு.
உண்மையிலே.
எதை கேட்டாலும் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து கொடுக்கிற வாழ்க்கைங்க.
ஆமா, அது
நீங்க நினைக்கிற நினைக்கலாம், கணவனுக்கு கடமை என்ன? கணவனுக்கு கணவனோட கடமை பொருள் ஈட்டுறது மட்டுமல்ல, மனைவிக்கு ஒரு வாய் ஊட்டுறதும் தான்.
கணவனுடைய கடமை என்னய்யா? ஆ ஏ அப்பா, ஏ தெய்வமே.
பூ போல் ம்
ஆ ஐயா கேட்டுக்குங்க, ஐயா கேட்டுக்குங்க.
ஆ நீங்க ஒரு
போன உடனே ஒரு வாய் எடுத்து ஊட்டி விட்டுருங்க.
இன்னைக்கு வந்து கணவன் மனைவிக்குள்ள சண்டை போடுறாங்கன்னு சொன்னீங்கல்ல, ஒரே ஒரு பஞ்சு டைலாக் நான் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கம்மா.
டை அடிச்ச மண்டையும் கணவன் மனைவி சண்டையும் மூணு நாளைக்கு மேல நிக்காது,
மலரு.
சமாதானம் ஆயிடும்.
ஓ, டை அடிச்ச மண்டையும் ஆ அடே அப்பா, ஏன்னா போயிடும்.
ஆ கணவன் மனைவி சண்டையும் மூணு நாளைக்கு மேல நிக்காதுங்க.
ம்
எப்படி வேண்டுமென்றாலும் சமைத்துக் கொள்வோம், ஆனால் அன்பாக பரிமாறுவோங்க.
அதான்.
பூ போன்ற சோறு, பொரிக்காத கீரை, காய்ந்த பழங்கள், காய்கறி சாறு, பரிமாற நீ பசியார நாம், இது போதும் எங்களுக்கு.
ம் போதும். ஸ்விக்கி சொமாட்டோ இருக்கும்போது நமக்கு என்ன கவலை?
அது வேற பரிமாறும் போது மனைவியை பார்த்து எங்க ஆளு பாடுறான் பாருங்க, சாதம் போல சிரிக்கிறா, மீன் குழம்பு போல மணக்கிறா, ரகசியமா ஏதோ சொன்னா ரசத்தை போல கொதிக்கிறா, அவ ரசத்தை போல கொதிக்கிறா, வரதப்பா வரதப்பா கஞ்சி வருதப்பா, கஞ்சி காலையன் தன்னை தலையில் தாங்கி வஞ்சி வருதப்பா.
ம்
இன்னைக்கு வாழ்க்கை முறை அப்படி இருக்குங்க. நீங்க சொல்றீங்க செல்போன் இருக்கு, வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு அப்படின்னு சொல்றீங்கல்ல.
ம்
இந்த இளைஞர்கள் இதை வச்சே சாதிச்சுட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் நீ டாக்டர் ஆவி ஊசி போட போறியா, இல்ல என்ஜினியர் ஆகி வீடு போட போறியான்னு.
ம்
அவன் சொன்னா யூடியூபர் ஆகி கொளுத்தி போட போறேன்னு.
நல்லா இருக்கே.
ஆமா, எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம் இன்னைக்கு பாருங்க.
என்ன அவனை கொளுத்தாம இருக்கணும்.
பல்லு போன பாட்டி கூட இன்னைக்கு ஃபேஸ்புக்கில் இருக்கு.
அப்படியா?
எங்க மதுரையில ஒரு பாட்டி இட்லி சுட்டு வித்துக்கிட்டு இருக்கு. ஏழ்மையில இருந்தா கூட அதை நம்மால எடுத்து போடுறான் பாருங்க. அந்த பாட்டியே பணக்கார பாட்டியா இருக்கு.
ம் ஆ
அண்டையோட வாழ்க்கை முறை, நீங்க ஏழையா பிறந்து ஏழையாக வளர்ந்தீர்கள்.
ஆ
நாங்கள் ஏழையாக பிறந்து இன்றைக்கு பணக்காரர்களாக கோடீஸ்வரர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இன்றைய வாழ்க்கை தானங்க.
அதாம்மா, அருமை அருமை அருமை. நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க ஐயா. ஆ
எங்களுக்கு எல்லா எங்க பார்த்தாலும் சந்தோஷம்தான்.
ம்
எங்க சாமி இன்னைக்கு எல்லாம் எங்களுக்கு தந்திருக்கு. எஞ்சாமி தந்தானே எல்லாமே, எஞ்சாமி தந்தானே, எஞ்சாமி தந்தானே எல்லாமே, எஞ்சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே எல்லாமே, உனக்கும் தந்தானே. அருமையா அடுத்த வரி சொல்லுவான் பாருங்க. நிம்மதி நெஞ்சுக்கு தூரம் முன்னு சொன்னது யாருன்னு கூறு புள்ள, சாமிக்கு நீ வேறு நான் வேறல்ல, பூமிக்கு யாருமே பாரம் இல்ல. ஏட்ட வச்சான் எழுத வச்சான் பாட்ட வச்சான் படிக்க வச்சான் மேகம் வச்சான் மழைய வச்சான் விளைய வச்சானே, எஞ்சாமி தந்தானே எல்லாமே, எஞ்சாமி தந்தானே. நாங்க ஒவ்வொரு விஷயத்தை பார்த்து ஒவ்வொன்றையும் கத்துக்கிட்டு இருக்கோங்க.
ம்
எப்படி உறுதியாக இருப்பது என்பதனை பாறையிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எப்படி உயர பறப்பது என்பதனை பறவையிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
ஆ ஆ
கல் எறிந்தாலும் கனி தர வேண்டும் என்பதனை மரத்திடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கசக்கினாலும் வாசம் தர வேண்டும் என்பதனை பூக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். கடித்தாலும் இனிக்க வேண்டும் என்பதனை கரும்பிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள்.
அடையப்பா. ஆ
தலகோதும் இளங்காத்து செய்தி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழச் சொல்லித்தரும். கலங்காத கலங்காத நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் இங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நிழல் நிக்கிதே நிக்கிதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும், நிக்காம முன்னேறு. கண்ணோரம் ஏன் கண்ணீரு. எவ்வளவு அருமையா அந்த கால வாழ்க்கை முறையில அன்பு இருந்ததுங்க, இல்லைன்னு சொல்லல.
சார். ஆ
இன்றைய வாழ்க்கை முறையில அன்பும் இருக்கு, கொஞ்சம் அறிவும் இருக்கு,
ஆ கொஞ்சம்
எல்லா அறிவும் இருக்கு.
ஆ
எங்க பசங்கள்ட்ட இப்ப எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவான். நான் ஒரு ஒரு பையன்கிட்ட கேட்டேன், டேய் பூக்கடையில பூவெல்லாம் தீந்து போச்சு, இதை இங்கிலீஷ்ல சொல்றான்னே. அவன் சொல்றான் காலிஃபிளவர்.
ம்
எப்படி சொல்றான்?
என்ன? ஆ.
எங்க வீட்டு பக்கத்துல ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு. ஒரு பையன் உருண்டு கொடுக்குறான்.
ஆ, அங்க பிரச்சனை பண்றான்.
மாரியம்மா மாரியம்மான்னு உருண்டு கொடுக்குறான்.
ம்.
ஏண்டான்னே, இந்தியாவின் தலைநகரத்தை கன்னியாகுமரியா மாத்திரு மாரியம்மா அப்படின்னு உருண்டு கொடுக்குறான்.
ஆ.
ஏண்டான்னே, நான் எக்ஸாமில் கன்னியாகுமரின்னு எழுதிட்டேன், அதை மாத்தி கொடுக்கட்டுங்கிறான்.
கடவுளே. ஆ.
இவ்வளோ எங்க உங்களுக்கு கவலையெல்லாம் மறந்து போகணும்னா என்ன செய்யணும் தெரியுமா?
ம்.
குழந்தைகள்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசுங்க.
பேசுங்க ஐயா.
அந்த குழந்தைகள் பேசுவது அவ்வளோ ஒரு இன்பமா இருக்கும்.
ஆ.
குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்.
ம்.
அன்னைக்கே சொன்னார்ல, ஏன் குழல் இனிது யாழ் இனிதுன்னு சொன்னாரு?
ஆ, திருவள்ளுவர். ஏன்?
ரெண்டும் பெண் குழந்தையா இருக்கணுமா ரெண்டும் ஆண் குழந்தையா இருக்கணுமான்னு அவருக்கு ஒரு கேள்வி. ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை. குழல் யார் கையில இருக்கும்? கண்ணன் கையில இருக்கும்.
ஆமா.
கண்ணனை மாதிரி ஒரு ஆண் குழந்தை.
ஆ.
யாழ் யார் கையில இருக்கும்? சரஸ்வதி கையில இருக்கும்.
அடே,
சரஸ்வதி மாதிரி ஒரு பெண் குழந்தை. இந்த ரெண்டு குழந்தைகளும் வீட்டுல இருந்தாலே எவ்வளவு சந்தோஷம்.
திருவள்ளுவருக்கே இப்படி ஒரு விளக்கம் தெரியாதம்மா.
ஆளான சிங்கம் ரெண்டும் கை வீசி நடந்தா காலடியில் பூமி எல்லாம் அடங்கும்.
ஆ.
சிங்கார தங்கம் ரெண்டும் தேர் போல வளர்ந்தா ஆகாயம் இங்கே வந்து வணங்கும். எங்களால் தாயே உயிர் சுமந்தாயே, கண்களிலே முத்து சரம் காப்பாட்டி கட்டி வைத்தாய் தாயே, பாசம் நீயே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. இன்றைக்குள்ள வாழ்க்கை முறையில அம்மா அப்பாவை நாங்க தெய்வமா தான் வணங்குறோம்.
ம்.
சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்றோம்ல, எங்க சொர்க்கம் இருக்கு?
எங்க?
நபிகள் நாயகம் சொன்னார், தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கிறது.
ஆ.
தாய் எப்படிப்பட்டவள்னு சொல்றாரு பாருங்க. மிச்சம் வை, அதாவது மிச்சம் வச்சதை சாப்பிட்றதும் தாய் தான், மிச்சம் வைக்காம சாப்பிட்ற வைக்கிறதும் தாய் தான்.
ம். ஆ, அருமைம்மா, அருமை அருமை அருமை.
அதனாலதான் நம்ம கீழே விழுந்தோடனே அம்மா அப்படின்னு கத்துறோம்.
ம். ஆமா.
எழும்போது அப்பாடா, நம்மை தூக்கவும் காக்கவும் நம்ம பெற்றோர்கள் இருக்கிறார்கள்னு எங்களுக்கு தெரியும்.
ஆ.
ஒரு கவிஞன், இன்னைக்குள்ள கவிஞன் என் தாயை பற்றி கவிதை எழுதுறான்.
ம். ம்.
பிறந்தாய், அழுதாய், சிரித்தாய், தவழ்ந்தாய், எழுந்தாய், நடந்தாய், படித்தாய், சம்பாதித்தாய், சாதித்தாய், உயர்ந்தாய், இது எல்லாத்துக்கும் தாய் தான் அடிப்படை என்று ஒரு கவிதை எழுதுறான்.
ஆ.
மணி மாளிகை மாடங்களும் மலர் தூவிய மஞ்சங்களும் தாய் வீடு போலில்லை, அங்கு தாலாட்ட ஆளில்லை. கோவில் தொழும் தெய்வம் நீ இன்றி நான் காண வேறில்லை, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீ. நடுவர்களே, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் முடிச்சு நிறைவு செய்யறேன்.
ஆ.
அந்த காலத்து வாழ்க்கை முறையில காதை தொட்டா அட்மிஷன், அப்படிதானே?
ஆ, ஆமாம், காதை தொடணும்.
அஞ்சு வயசு ஆனவுடனே பள்ளிக்கூடத்துல சேர்க்க போவாங்க, காதை தொடுறான் அப்படிம்பாங்க.
ஆமாம்.
ஒரு பையன் போய் டீச்சருக்கு காதை தொட்டுட்டான், அப்படி சேட்டை பண்ணுவாங்க அந்த காலத்துல.
ஐயோ, அந்த காலத்திலேயே அப்படி கடவுள்.
ஆமா, அந்த காலத்துல காதை தொட்டா அட்மிஷன்.
ஆ
இன்னைக்கு புள்ள போய் கதவை தொட்டாலே அட்மிஷன். நான் கதவை தொட்டுறான் அட்மிஷன் போடுங்க.
ஆ ஆமாம்.
ஏன்னா கல்வி ஒவ்வொரு மனிதனுக்கும் அவ்வளவு முக்கியங்க.
ம்.
புத்தகம்னா புதிய அகத்தை உருவாக்குறது தான் புத்தகம்.
ஆ, அருமைம்மா, அருமை. புதிய அகத்தை உருவாக்குறது.
ஒரு கவிஞன் சொன்னான், ஆமா, உலகம் உன்னோடு பேச வேண்டும் என்றால் நீ புத்தகங்களோடு பேசு அப்படின்னு ஒரு கவிஞன் சொன்னான்.
ஆ ஆ
புத்தகங்கள் என்பது அலமாரியை நிரப்புவதற்காக அல்ல, அது ஆன்மாவை நிரப்புவதற்காக.
ஆ. அருமை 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 அருமை.
புத்தகத்தின் எழுத்துக்கள் நம்மை எழுந்து நிற்க வைக்கும்னு ஒரு கவிஞன் சொன்னான் இல்லையா?
ம்.
இந்த புத்தகம் படிப்பது இன்றைய காலகட்டத்தில் எங்கெல்லாம் பாருங்க, ஒரே புத்தக கண்காட்சி, எல்லா இடத்துலையும் புத்தக கண்காட்சி.
ஆமாம். ம்.
ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், திருட்டு நடக்காத ஒரே இடம் புத்தக கண்காட்சி தான்.
அப்படியாம்மா?
திருடன் யாரும் புத்தகம் வாங்க மாட்டான், புத்தகம் படிச்சா அவன் திருட மாட்டான்.
ஆ, அருமை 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 அருமை.
ஏன்னாங்க அப்படிதான் நாங்கள் நடுவர் அவர்கள்.
புத்தகம் படித்தா அவன் திருட மாட்டான்.
ஆ, அப்போ அன்றைய காலகட்டத்துல ஜாதகத்தை நம்பி வாழ்ந்தீர்கள்.
ஆ. ம்.
அன்றைய வாழ்க்கை முறை அஸ்ட்ராலஜி, நாங்கள் டெக்னாலஜி நடுவர் அவர்களே.
ம். ஆ, டெக்னாலஜி.
ஆமா, அந்த காலகட்டத்துல எதுவுமே இல்லை.
ம்.
ஆனா நீங்க பத்தாம் வகுப்புல எத்தனை மார்க் எடுத்தீங்க? இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு. கஷ்டப்பட்டு கரெக்டா சொல்லிட்டேன் பார்த்தீங்களா?
அது எப்படிம்மா கரெக்டாக சொல்லிட்டீங்க? ஆ
ஆனா இந்த காலத்துல எல்லா டெக்னாலஜியும் இருக்கு. வாட்ஸ்அப் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு, ட்விட்டர் இருக்கு, யூடியூப் இருக்கு.
ஆ.
இன்னைக்கு வந்து நயன்தாரா இருக்கா, சினிமா இருக்கு, கம்ப்யூட்டர் இருக்கு.
ம்.
எல்லாம் இருந்த பிறகும் என்னுடைய மாணவன், என்னுடைய இளைஞன் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண் எடுக்கிறானே, அவன் தன்னையும் உயர்த்து கொண்டு தன்னுடைய மதிப்பெண்ணையும் வாங்கி இந்த சமூகத்திற்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறானே, இதுதாங்க இன்றைய வாழ்க்கை முறை.
ம்.
அன்பும் இருக்கிறது, அறிவும் இருக்கிறது. இன்றைய வாழ்க்கை முறை சுகமாகத்தான் இருக்கிறது, சுகமாகத்தான் இருக்கும் என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமைம்மா.